கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பெற்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். இப்போ நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பலிகள் அப்படின்ற இந்த சீரியஸில் நம்ம இன்னைக்கு எந்த பலியை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பாவ நிவாரண பலி அப்படின்ற ஒரு பலியை குறித்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம். கடந்த வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமாதான பலி அப்படின்ற ஒரு பலியை குறித்து நம்ம என்ன பண்ணோம்னா பார்த்துருந்தோம். ஸோ அதை தொடர்ச்சியாக இந்த ஒரு பாவ நிவாரண பலின்ற ஒரு காரியத்தையும் அதனுடைய நிழல் மற்றும் அதனுடைய பொருள், அதில் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றினான அந்த மகிமையான அந்த காரியங்கள், அதனுடைய தேவனுடைய திட்டங்கள் எப்படி மறைந்திருக்கிறது அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த வாரம் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவ நிவாரண பலியை குறித்ததான ஒரு தியானத்துக்குள்ளாக கடந்து போகிறோம். இந்த பாவ நிவாரண பலி எங்கே நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, லேவியராகமம் நான்காம் அதிகாரத்திலையும் ஒன்பதாம் அதிகாரத்திலையும் பதினாறாம் அதிகாரத்திலையும் இதை குறித்ததான வேதாகம பகுதிகளில் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. லேவியராகமம் நான்காம் அதிகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அறியாமையினால் செய்த பாவம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். பாருங்கள், ஒரு வசனம் பார்க்கலாம். லேவியராகமம் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல், பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ israel புத்திரரிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஒருவன் கர்த்தருடைய கட்டளைகளில் யாதொன்றை அறியாமையினால் மீறி செய்யத்தகாததை செய்து பாவத்துக்கு உட்பட்டால் அறிய வேண்டியது அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ அறியாமையினால் செய்த பாவத்தை குறித்ததான ஒரு காரியம்தான் இங்கே நான்காம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது. இதே லேவியராகமம் ஒன்பதாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஆசாரியர் செலுத்தக்கூடியதான பாவ நிவாரண பலிகளை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பதினாறாவது அதிகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக இந்த அட்டோன்மெண்ட் டே அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பாவ நிவர்த்தி செலுத்தக்கூடியதான ஒரு நாள். அந்த நாளில் நாம் செலுத்தக்கூடிய அந்த பாவ நிவாரண பலிகளை குறித்து அங்கே லேவியராகமம் பதினாறாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ இது மூணுமே ஒரே பொருளை வந்து அடையாளப்படுத்துதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நான்காம் அதிகாரம் ஒன்பது பதினாறு இது மூணுலையுமே சொல்லப்பட்டதான காரியங்கள் வந்து வெவ்வேறு பொருள்களை வந்து இங்கே அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்தில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த லேவியராகமம் நான்காவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டதான காரியங்களை நாம் தியானிக்கிறோம். இப்போ லேவியராகமம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, israel சபையார் எல்லோரும் அறியாமையினால் பாவம் செய்து அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ அறியாமையினால் பாவம் செய்து அப்படின்னா, அந்த அறியாமையினால் செய்த பாவத்தினால அவங்க ஒரு குற்றத்தை உணர்ந்தாங்க அப்படின்னா அவங்க செலுத்தக்கூடிய பலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாவ நிவாரண பலி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். நான்காம் அதிகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு விதமான மக்கள் இந்த பலியை செலுத்துவதை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இதில் அந்த நான்கு விதமான மக்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அபிஷேகம் செய்யப்பட்ட ஆசாரியன் அப்படின்றது ஒரு வகுப்பார். இரண்டாவதாக israel சபையார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கும். மூன்றாவதாக பிரபுக்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். நான்காவது வந்து சாதாரண ஜனங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் நாம் இப்போ எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நான்கு பிரிவையுமே மெயினாக ரெண்டு பாகமாக நம்ம பிரிச்சிடறோம். எப்படின்னா, அபிஷேகம் செய்யப்பட்ட ஆசாரியன் மற்றும் அந்த israel சபையார் அப்படின்னு சொல்லி ஒரு பிரி பிரிவினராகவும், இரண்டாவதாக பிரபுக்கள் மற்றும் அந்த சாதாரண ஜனங்கள், இந்த இரண்டு பிரிவினரும் எப்படி அங்கே பாவ நிவாரண பலியை செலுத்த போகிறாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நாம் தியானிக்கக்கூடியது. அந்த ஆசாரியன் செலுத்தக்கூடியது, அந்த israel சபையார் செலுத்தக்கூடிய அந்த பலி என்ன பலியாக இருக்கும் அப்படின்னா, ஒரு பழுதற்ற இளம் காளை அவங்க செலுத்தணும். அந்த காளை செலுத்தக்கூடிய அந்த நபரோ ஆசிரியரோ வந்து அந்த பலியின் தலை மேலே கை வைத்து அந்த பலியை வந்து அவங்க செலுத்தணும் அப்படின்னு பார்க்குறோம். பலி எங்கே செலுத்தப்படணும் அப்படின்னா, பலிபீடத்திற்கு வலதுபுறமாக அந்த பலி வந்து செலுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த செலுத்தப்பட்ட காளையின் இரத்தத்தை எடுத்து அவங்க பரிசுத்த ஸ்தலத்தின் அந்த திரைக்கு முன்பதாக ஏழு தரம் ஆசிரியர் வந்து அதை தெளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு பின்பு அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த தூபபீடத்தின் கொம் கொம்புகள் இருக்கு இல்லையா, அந்த கொம்புகளில் வந்து அந்த ரத்தத்தை ஆசிரியர் பூசணும். மீதியான ரத்தத்தை எங்கே வைக்கணும் அப்படின்னா, அந்த பலிபீடத்திற்கு கீழாக அடியில் வந்து அதை ஊற்றிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இரண்டாவது அந்த பிரிவினருக்கு நம்ம போயிடலாம். பிரபுக்கள் மற்றும் அந்த சாதாரண ஜனங்கள் அவங்க செலுத்தக்கூடியது என்ன அப்படின்னா, ஆட்டுக்கடா, அப்படி இல்லைன்னா ஒரு பெண் வெள்ளாட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்க அங்கே செலுத்தக்கூடிய அந்த பலியானது அங்கே பலிபீடத்தண்டையில் இருக்கணும். அந்த செலுத்தப்பட்ட அந்த ஆட்டினுடைய அந்த இரத்தம் அங்கே பிரகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பலிபீடத்தின் கொம்புகளில் அவங்க பூசிட்டு மீதியான இரத்தத்தை பலிபீடத்தின் கீழே அடியில் வந்து அவங்க ஊற்றிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதில் இன்னும் ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து சுத்திகரிப்பு பாகங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அந்த சுத்திகரிப்பு பாகங்களை நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பலிபீடத்து மேலே தகனிக்கிறதுக்கு கட்டைகள் அடுக்கியிருப்பாங்க. அந்த கட்டைகளின் மேலாக இந்த சுத்திகரிப்பு பாகங்களை வச்சு நாம் அதை தகனிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அங்கே என்ன வச்சுருப்பாங்க அப்படின்னா சர்வாங்க தகன பலி கட்டைகளை அங்கே வச்சுருப்பாங்க. அந்த சர்வாங்க தகன பலி கட்டைகள் மேலே தான் வந்து இந்த பாவ நிவாரண பலி பொருட்கள், சுத்திகரிப்புக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த பாவ நிவாரண பலி பொருட்களை வந்து நாம் பலி செலுத்தணும், அதாவது தகன பலியிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இன்னும் ஒரு சில பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தோல், மாம்சம், தலை, துடை, சாணி, இது எல்லாமே எங்கே கொண்டு போவாங்க அப்படின்னா பாளையத்துக்கு புறம்பாக அவங்க கொண்டு போயிட்டு அங்கே சாம்பலை கொட்டக்கூடிய ஒரு சுத்தமான ஒரு இடத்துல கட்டைகள் அடுக்கி அந்த கட்டைகளின் மேலாக அவங்க சுட்டெரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். இதுதான் வந்து நாம் அந்த நிழலான காரியங்களாக நம்ம பார்த்தது. ஸோ இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லப்பட்டதான அநேக நிழலான காரியங்கள் பொருளாக யாரை குறித்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்ததான காரியங்களாக இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே நன்றாக தெரியும். அப்போது இதில் வந்து பொருள் என்னவா இருக்குது அப்படின்னா, அவர் தன்னுடைய ஞானஸ்தானத்தின் போது தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பித்து அந்த உலக ஜனங்களின் பாவத்தை சுமந்து தீர்க்கக்கூடிய தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லப்பட்டதான ஒரு காரியத்தை எங்கே அவர் சுமந்து தீர்த்தார் அப்படின்னா தன்னுடைய சிலுவை மரணத்தில் வந்து அவர் அதை தீர்க்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அந்த பாவ நிவாரண பலி அப்படின்றத அவர் தன்னுடைய சிலுவை மரணத்தில் வந்து அங்கே ஒப்பு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா, அவர் செலுத்தினது சர்வாங்க தகன பலி, நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது வந்து பாவ நிவாரண பலி. அப்போ அந்த பலி எதற்கு உட்பட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சர்வாங்க தகன பலி. அதனால தான் நம்ம அந்த பாவ நிவாரண பலியை எப்படி செலுத்துகிறோம் அப்படின்னா, சர்வாங்க தகன பலி பலிபீடத்தின் மேல் இருக்கக்கூடிய அந்த கட்டைகளின் மேலாக தான் வந்து இந்த பாவ நிவாரண பலிகளை வந்து நாம் செலுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ இதுக்குள்ளார நம்ம வந்துடலாம். இப்போ அங்கே அபிஷேகம் செய்யப்பட்ட ஆசாரியர் யாரை அடையாளப்படுத்துகிறாங்க அப்படின்னா, சபையாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை, மக்களை வந்து அடையாளப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அங்கே israel சபையார் யாரை அடையாளப்படுத்துகிறாங்கன்னா அந்த அழைப்புக்குள்ளே வந்தவங்களை வந்து அடையாளப்படுத்துகிறாங்க. இப்போ இந்த இரண்டு பேருக்கும் என்ன ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இரண்டு பேருமே இந்த சுவிசேஷ கால பகுதியில் அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள அந்த அடிக்கப்பட்ட பலியினுடைய ரத்தம் எப்படி உட்பிரவேசித்து உள்ளே போச்சோ அந்த ஒரு பிளெஸிங்ஸ், அந்த ஒரு ஸ்லாக்கியம் யாருக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இங்கே ஆசிரியராக அழைக்கப்பட்டவர்களுக்கும் இந்த சபையாய் israel சபையினருக்கும் அந்த ஒரு ஸ்லாக்கியம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களும் அந்த எது வரைக்கும் உள்ளே போகிறாங்க அப்படின்னா பரிசுத்த ஸ்தலம் வரைக்கும் நம்ம நம்ம செலுத்தக்கூடிய பலியின் ரத்தம் போனது மாதிரி நாம் செய்யக்கூடிய இந்த சுவிசேஷ காலப்பகுதியில் செய்யக்கூடிய அனைத்து ஊழியங்களும் எங்கே வரைக்கும் போகுது அப்படின்னா அந்த பரிசுத்த ஸ்தலம் வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது முழுமையாக அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னா அந்த மகா பரிசுத்த ஸ்தலம், அதாவது அந்த பரலோகத்தை நாம் எட்டக்கூடிய ஒரு பாக்கியம், அந்த பிளெஸிங்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது யாருக்கு மாத்திரம் அப்படின்னா இந்த முதல்ல நாம் பார்த்த இந்த ரெண்டு வகுப்பாருக்கு தான். யார்? அபிஷேகம் செய்யப்பட்ட இந்த ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் அந்த israel சபையார், இந்த ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு பாக்கியம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரபுக்கள் மற்றும் சாதாரணமான ஜனங்கள். இந்த பிரபுக்கள் யாரை அடையாளப்படுத்துகிறாங்க அப்படின்னா முற்பிதாக்களை அடையாளப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த சாதாரணமான ஜனங்கள் உலக ஜனங்களை அடையாளப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இவங்க இரண்டு பேருமே இந்த பலிகளில் பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரகாரத்தில் மாத்திரம்தான் அந்த பலிபீடத்து கொம்புகளில் தெளிச்சிட்டு பூசிட்டு அந்த மீதியான ரத்தத்தை வந்து அங்கே பலிபீடத்து அடியில் ஊற்றிடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். முற்பிதாக்களாக இருந்தவங்க ஆல்ரெடி வந்து அவங்க வாழ்ந்து மரிச்சவங்க, அவங்களுடைய பலிகள் அங்கீகரிக்கப்பட்டது. ஆனாலும் கிறிஸ்துவனுடைய ஜீவன் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னா கிடையாது. அதனால் அவங்க எந்த ஒரு கால பகுதிக்குள்ளே வந்துடுவாங்க அப்படின்னா சுவிசேஷ கால பகுதிக்குள்ளே இருக்க மாட்டாங்க. ஆயிரம் ஆண்டு அரசாட்சி அப்படின்ற அந்த ஆண்டவருடைய அந்த ராஜ்ய கால பகுதிக்குள்ளார அவங்க வந்து பிரவேசிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதனால தான் அவங்களுடைய ரத்தமானது, அந்த பலியினுடைய ரத்தமானது அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக எடுத்துக்கொண்டு போகப்படவில்லை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி தான் இங்கே சாதாரணமான ஜனங்கள் யாரை அடையாளப்படுத்துகிறாங்க? உலக ஜனங்களை அடையாளப்படுத்துகிறாங்க. அப்போ அந்த உலக ஜனங்களுடைய அந்த ஒரு சாட்சியுமே எங்கே இருக்குது அப்படின்னா அந்த பலிபீட தண்டையில் தான் இருக்குது. அவங்களும் வந்து அந்த பலி செலுத்தப்பட்டதான ஒரு ரத்தம், அந்த ஒரு காரியம் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசிக்கலை, இங்கே பிரகாரத்தில் மட்டும்தான் இருந்தது. அப்போ இந்த இரண்டு ஜனங்களும் எங்கே இருப்பாங்க அப்படின்னா ஆண்டவருடைய ஆயிரம் ஆண்டு அரசாட்சி காலப்பகுதியில் இந்த பூமியில தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அவங்களுக்கு இந்த பரலோக ராஜ்யத்தினுடைய அழைப்பு அப்படின்ற ஒரு ஸ்லாக்கியம் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படலை. இப்போ நம்ம பார்த்த மெயினாக ரெண்டு வகுப்பார் பார்த்தோம்.
ஆசாரியர், அதுக்கப்புறம் israel சபையார் பார்த்தோம், பிரபுக்கள் மற்றும் ஜனங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். இப்போ இந்த ரெண்டு பேருக்குமே இருக்கக்கூடிய அந்த மிக பெரிதான ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சுவிசேஷ காலப்பகுதியில் தன்னுடைய ஊழியத்தை செய்து கிறிஸ்துவை போல மரித்து அவங்க அந்த பரலோக வாய்ப்புக்குள்ளார போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீதி இருக்கக்கூடிய ரெண்டு ஜனங்களுக்கு இந்த ஆயிரம் ஆண்டு அரசாட்சி காலப்பகுதியில் அவருடைய ஆட்சியின் கீழாக வாழக்கூடிய அந்த ஒரு ஸ்லாக்கியம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு வந்து பரலோக வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது இந்த ஒரு சின்ன கம்பேரிஷன்லேருந்து நம்ம பார்த்துருக்குறோம். மேலும் ஒரு காரியத்தை நம்ம குறித்து பார்க்கணும் அப்படின்னா, நம்ம அந்த நிழலான காரியம் பார்க்கும் பொழுது சுத்திகரிப்பு பாகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? அங்கே சர்வாங்க தகன பலி கட்டையின் மேலே வச்சு இந்த பலிகளை தகனிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்படி தகனிக்கக்கூடியது சபையாக அழைக்கப்பட்ட நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு சுகந்த வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது எங்கே நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் அது சொல்லப்பட்டிருக்கு. கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஒரு காரியம் சபையை அழைக்கப்பட்டவர்களுக்கு கிறிஸ்துவனுடைய அந்த பலி எப்படி இருக்குது அப்படின்னா சுகந்த வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாணம், குடல் இதெல்லாமே வந்து பாளையத்துக்கு புறம்பாக போட்டு அவங்க சுட்டெரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதுவும் வந்து சுத்தமான இடத்துல கட்டைகள் அடிக்க அது மேலே தான் வந்து அதை சுட்டெரிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அது அங்கே புறம்பானவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா துர்நாற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அது எங்கே பார்க்கலாம் அப்படின்னா யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபதாம் வசனம். அவருடைய சீஷர்கள் அநேகர் இவைகளை கேட்ட பொழுது இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்றார்கள். அப்போ அவங்களுக்கு அவர் சொல்லக்கூடிய அந்த உபதேசம் எல்லாமே வந்து எப்படி இருந்ததா, அது ரொம்ப கடினமான உபதேசமாக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த ஜீவனை குறித்து அறிந்தவர்கள், அந்த அறிவை பெற்றுக்கொண்ட அழைப்புக்குள்ளே இருக்கிறவங்க எப்படி எப்படி இருக்குது அப்படின்னா அவருடைய அந்த ஜீவனும் அவருடைய அந்த பலியும் சுகந்த வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதை அறியாதவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா அது துர்வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பார்க்குறோம். இதில் இன்னும் இந்த பாவ நிவாரண பலியில் இன்னும் ஆழமான காரியங்கள் இருக்குது. நம்ம ஆரம்பத்தில் பார்த்தது மாதிரி இந்த லேவியராகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் அதிகாரத்தில் எல்லாத்துலேயுமே வந்து இதை குறித்ததான அநேக காரியங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது குறித்து நாம் தியானிக்கக்கூடிய அநேக காரியங்கள் இருக்குது. தேவனுக்கு சித்தமானால் வரக்கூடிய காலங்களில் நாம் தியானிக்கலாம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இப்போது இந்த சகோதரர் சொன்ன வண்ணமாக இந்த பாவ நிவாரண பலியை குறித்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப ஒரு பெரிய காரியமாக இருக்குது. அதனுடைய ஒரு அடிப்படையான சில காரியங்களை மட்டும் நம்ம என்ன பண்ணோம்னா இன்றைக்கி பார்த்தோம். ஸோ அதில் பிரயோஜனமாக இருக்குன்ற நம்புகிறோம். அதே போல் வரக்கூடிய நாட்களில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்னும் அநேக பலிகள், அதனுடைய அர்த்தங்கள், அதனுடைய தேவனுடைய திட்டங்கள் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம். தேவனுக்கு சித்தமானால் இதனுடைய தொடர்ச்சியும் நம்ம என்ன பண்ணலாம்னா பார்க்கலாம். பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.